ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் அரங்கர் அருட்கஞ்சி மையம் அடிவாரத்தில் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாலை நேரத்தில் சாதம், சாம்பார், ரசம், மோர், பொரியல், கூட்டு, கேசரி ஆகியவை ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு வைத்திலிங்கம் பிள்ளை ஜவுளிக்கடை மகன் முத்து குடும்பத்தினர் thuraiyur, நந்தகுமார் thuraiyur. தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், வி கே ஆர் டிராவல்ஸ் அடிவாரம், பாலு ராஜா. அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அன்னதானத்தினை பெற்றுக்கொண்ட மக்கள் என அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஆறு நான்கு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.